கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தவக்காலத்தின் மேன்மை. யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். பிரியமானவர்களே, இறைவன் நம் மீது காட்டிய அன்பிற்கு அளவே கிடையாது. அவர் நம் மீது வைத்த அன்பின் காரணமாக தம் ஒரே மகனையே இந்த உலகிற்கு அளித்தார். நம் பாவங்களுக்காக அவரே பலியானார். நாம் மீட்படைய அவர் சாபமானார். அவருடைய காயத்தழும்புகளால் நாம் குணமாகிறோம். அவருடைய இரத்தத்தால் நாம் பாவத்திலிருந்து கழுவப்படுகிறோம். அவர் அளித்த ரட்சிப்பு இந்த நாற்பது நாட்களோடு முடிந்து போவதல்ல, மாறாக நம்முடைய வாழ்க்கை பயணம் முழுவதும் தொடர்வது. இயேசுவின் சிலுவை பாடுகளை பார்க்கும்போது அவர் நமக்காக செய்த தியாகம் நம் முன் நிற்க வேண்டும். சீமோன் இயேசுவின் சிலுவையை சுமக்க உதவி செய்கிறார். நாமோ அவர் மீது சிலுவைகளை சுமத்த காரணமாயிருக்கிறோம். இன்றே மனம் மாறுவோம். பருவ காலங்களைப் போல இந்த தவக்காலமும் நம் வாழ்வில் வந்து போகுமானால் அதனால் எந்த மாற்றமும் இல்லை. நாமும் இறை தியாகத்தை உணர்ந்து அவருக்காக நம் வாழ்வை அர்ப்பணிப்போம். அன்பு இறைவா, நீர் எங்கள் மீது வைத்த அன்பு அளவிட முடியாதது. அதே போன்று நாங்களும் மற்றவர்களை நேசிக்க நல் மனதை தாரும் இறைவா. ஆமேன்.